Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் சஹானா. ஆந்திர மாநிலம் குப்பம் அடுத்து சாந்திபுரம் அருகே நடந்த கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த ஒரு அரசு நிகழ்வில் பங்கேற்ற ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி குப்பம் பகுதியில் தடுப்பணை கட்ட இருநூத்தி பதினைஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாக அறிவித்தார். இந்த செய்தி அறிந்த தமிழக விவசாயிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. புல்லூர் அணை அருகே தமிழக விவசாயிகள் ஆந்திர அரசு பாலாற்றில் அணைகளை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம். அரசு தடுப்பணை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தமிழக ஆந்திர எல்லையில் விவசாய சங்க மாநில தலைவர் வேலுச்சாமி தலைமையில் விவசாய சங்கத்தினர் மற்றும் விவசாயிகளின் ஒன்று சேர்ந்து எல்லையிலும்,பின்னர் ஆந்திர அரசு கட்டிய தடுப்பணை மீது நின்று கொண்டு கோஷங்கள் எழுப்பியும் தமிழக விவசாயிகள் சங்க சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் இருநூத்தி இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை ஓடுகிறது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள பாலாற்று படுகையில் விவ பாலாற்றை நம்பி விவசாயம் செய்து வருகின்றனர். மேலும் குடிநீருக்கு ஆதாரமாகவும் இந்த பாலாறு உள்ளது. ஏற்கனவே ஆந்திரா ஆந்திர மாநில அரசு பாலாற்றின் குறுக்கே இருபத்தி இரண்டு தடுப்பணைகள் கட்டியதால் தமிழக பாலாற்றில் நீர்வரத்து குறைந்து விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியாத அளவிற்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் ஆந்திர அரசு தடுப்பணை கட்டினால் ஐந்து மாவட்ட விவசாயம் மற்றும் குடிநீர் குடிநீர் அனைத்தும் பாதிக்கப்படும் என்றும், ஏற்கனவே ஏற்கனவே தடுப்பணை கட்டுவது தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் கூட்டாட்சி தத்துவத்திற்கு முரணாக ஆந்திர அரசு செயல்படுவதாக கூறி இவற்றை இவற்றை மீறி ஆந்திர அரசு தடுப்பணை கட்ட முயன்றால் அதை தகர்க்கவும் ரத்தம் சிந்தவும் தயங்க மாட்டோம் என்று கூறி இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கோஷங்கள் எழுப்பி தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
சொந்தம் கொண்டாடாதே, சொந்தம் கொண்டாடாதே. ஆந்திர அரசே, ஆந்திர அரசே, நிறுத்தி விடு, நிறுத்திவிடு, ரத்து செய். பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுவதை ரத்து செய். பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுவதை ரத்து செய்.
பாலாற்றின் குறுக்கே குப்பம் பகுதியிலே தடுப்பணை கட்டி தமிழக விவசாயிகளின் உரிமையை பறிபோக்கும் நடவடிக்கையில் முயற்சித்து வருகிறது. ஆகவே தமிழக அரசு ஆந்திர அரசு தவறான முறையில செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆந்திர அரசை கண்டிக்கும் வகையில் தமிழக முதல்வர் அவர்கள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழக விவசாயிகள் நலன் கருதி. ஆகவே இன்றைக்கு தமிழக விவசாயிகளின் நலன் கருதி, பாலாற்று விவசாயிகளுடைய நலன் கருதி இன்றைக்கு ஆந்திரா எல்லைப்பகுதி, தமிழக எல்லைப்பகுதியான புல்லூரில் இன்றைக்கு தமிழக விவசாய சங்கம் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக ஆந்திர அரசுக்கு கடு கண்டனம் தெரிவித்து இன்றைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டுள்ளோம். ஆகவே ஆந்திர அரசு உடனடியாக பாலாற்றின் குறுக்கே உரிமையை, தமிழக விவசாயிகளின் உரிமையை பறிபோக்கும் வகையில் செய்யக்கூடிய முயற்சியை கைவிட வேண்டும் என்று முறியடிக்கும் வகையில் இன்றைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். ஆகவே ஆந்திர அரசு உடனடியாக தமிழக விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீறி செயல்பட்டால் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் ஆந்திர அரசு கட்டும் அணையை உடைத்து தகர்த்துவோம் என்பதை ஆந்திர அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம். பண்டைய ராஜாக்கள் காலங்களைப் போல தமிழக விவசாயிகள் அனைவரும் பாலாற்று விவசாயிகள் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி யுத்தத்திற்கும் ஆந்திர அரசு செயல்படும் கட்டும் அணைக்கு உத்த யுத்தத்திற்கும் தயாராக உள்ளோம் என்பதை ஆந்திர அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம். ஆர் வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.